வணக்கம். என்ன பேசுகிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி பேசும்போது ஏற்ற இறக்கத்தோட பேசுவோம். சரி, எழுதும்போது பொருள் என்ன அப்படின்றத சரியாக புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த நிறுத்தல் குறிகள் பயன்படுது. அது என்னென்ன வகைகள் இருக்குன்னா காற்புள்ளி, அரைப்புள்ளி, முக்காற்புள்ளி, முற்றுப்புள்ளி, வினாக்குறி, உணர்ச்சிக்குறி, இரட்டை மேற்கோள் குறி, ஒற்றை மேற்கோள் குறி, பிறைக்குறி, வரலாற்றுக்குறி, இத்தனை வகை இருக்கு. இன்னொரு சின்ன டிப்பு, நிறுத்தற்குறிகளில் போயிட்டு வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் சொல்லிக் கொடுக்கக்கூடாதா என்ன? நிறுத்தற்குறிகள்னு இருக்கு இல்லையா, அந்த பெரிய இர் வர இடத்துல இன்னொரு ஒற்றுப்புள்ளி எங்கேயுமே வரவே வராது. இது சின்ன டிப்பாக இருந்தாலும் எப்பவுமே மறக்கக்கூடாது. காற்புள்ளி, இதுதான் காற்புள்ளி. இந்த அடையாளத்தை நல்லா கவனிச்சுக்கோங்க. காற்புள்ளினா ஒன்றும் இல்லை, கமா, அவ்வளோதான். இதுக்கு ஒரு மாத்திரை நேரம் தான் நிறுத்தணும். இயல், இசை, நாடகம், எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இப்போ நான் படித்ததுக்கு நடுவில் ஒரு ஒரு கேப் இருந்தது இல்லையா, அதுதான் ஒரு மாத்திரை அளவு. இந்த காற்புள்ளியை நம்ம எங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம்னு பார்த்தா ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். அறிஞர் அண்ணா இயற்கை எய்திய போது மக்கள் அழுதனர், அரற்றினர், விழுந்தனர், விம்மினர். அறிஞர் அண்ணா அப்படின்ற ஒரு எழுவாய் அழுதனர், அரற்றினர், விழுந்தனர், விம்மினர் அப்படின்ற பல வினை முற்றுகளை பெற்று வரும் இடத்துல நம்ம காற்புள்ளி இட்டு எழுதணும். இது நமக்கே தெரிஞ்ச விஷயந்தான். ஒரு விஷயத்தை அடுத்தடுத்தடுத்த வார்த்தைகளில் சொல்லும்போது நம்ம கமா போட்டு தான் எழுதுவோம். இந்த மாதிரி நம்ம இலக்கணமாக பேசும்பொழுதோ படிக்கும் பொழுதோ மண்டையில் ஏறாத மாதிரி இருக்கும். ரிலேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அது மறக்காது அந்த பாயிண்ட். அடுத்தது எங்கே காற்புள்ளி இடணும்னா இணை மொழிகள் வர இடத்துல, அதாவது செல்வர் வறியவர், உயர்ந்தோர் தாழ்ந்தோர், வலியோர் எளியோர் என்று ஆன்றோர் வேறுபடுத்தி கருத மாட்டார். இந்த இடத்துலலாம் நீங்கள் காற்புள்ளிட்டு எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்து மாணவர்கள் நாள்தோறும் பாடங்களை படித்தால் அவர்கள் தேர்வில் தோல்வி அடையார். இந்த எடுத்துக்காட்டில் பாடங்களை படித்தால் அப்படின்னு இருக்கு இல்லையா, அப் அது ஒரு எச்ச சொற்றொடர். எச்சம்னா அந்த வினை முடியலை, படித்தால்னா அதுக்கப்புறம் என்ன வரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது, அதனால அங்கே ஒரு கமா போட்டு எழுதணும். பாயிண்ட் என்னன்னா எச்ச சொற்றொடரை அடுத்து காற்புள்ளிட்டு எழுதணும். அடுத்த பாயிண்ட், வாக்கியங்களுக்கு இடையில் வரும் ஆதலின், ஆனால், எனினும், அல்லது ஆகிய போன்ற இணைப்பு சொற்களுக்கு பின்னாடி காற்புள்ளிட்டு எழுதணும். எடுத்துக்காட்டு சொன்னோம்னா தமிழ் மிகவும் இனிமையானது, ஆதலின் அதனை அனைவரும் விரும்பி கற்கின்றனர். இப்போ நான் படித்த இடத்துல உங்களுக்கு எங்கே கமா வரும்ன்றதே புரியும். அடுத்த பாயிண்ட், அண்ணா சிந்தி சீர்தூக்கு செயல்படு என்று கூறினார். அண்ணானா அறிஞர் அண்ணாவை சொல்கிறாங்க. இப்படி மேற்கோள் குறி தொடங்குறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் காற்புள்ளிட்டு எழுதணும். ஒருத்தர் ஒன்று சொன்னாங்கன்னா அங்கே கமா, சொன்னவங்க பக்கத்தில் கமா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை திரும்ப நம்ம எடுத்து சொல்கிறோம் இல்லையா, அங்கே வந்து மேலே நமக்கு மேற்கோள் குறி வரணும். நம்ம யாரோ ஒருத்தர் சொன்னதை எடுத்து சொல்கிறோம், அதனால் மேற்கோள் குறிக்குள்ளே அதை சொல்கிறோம். அடுத்து ஒன்று ஒன்றுத்துக்கும் நடுவில் கமா போடணும் அடுத்தடுத்த வார்த்தைகளுக்கு பக்கத்தில். அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி உங்ககிட்ட தான், யாரெல்லாம் இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வரீங்க? காற்புள்ளி கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், கவலைப்படாதீங்க, இது கடைசி பாயிண்ட் தான்.
ஏன் காற்புள்ளி பெருசாக இருக்குது, நிறைய பாயிண்ட்ஸ் வருதுன்னா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலே இது நிறைய பயன்படுது. சரி, தாய்மொழியில் உண்மையான பற்றுடையவர் தம் தாய்மொழியிலேயே பேசவும் எழுதவும் வேண்டும். இந்த எடுத்துக்காட்டு ஒரு பெரிய தொடர். இந்த தொடருக்கு இடையில வர எழுவாய்க்கு பின்னாடி காற்புள்ளி இட்டு எழுதணும். எழுவாய்னா என்ன? தாய்மொழியில், அதுதான் அங்கே சப்ஜெக்ட். அதனால் அங்கே கால்புள்ளி போட்டுட்டு தான் நம்ம எழுதணும். அது ஒரு பாயிண்ட் ஆச்சா. அடுத்தது அடுத்தது கடிதம் எழுதும்போது விழிக்கு பின்னும், விழினா அழைக்கிறதுன்னு அர்த்தம். ஒரு நண்பன் பேர் சொல்லி நண்பா அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அடுத்தது பெயர், வீட்டு எண், தெருவின் பெயர், இதுக்கு பின்னாடிலாம் காற்புள்ளி இடணும். இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இலக்கணம்னு இல்லை, எதையுமே தெளிவாக கற்றுக்கணுன்னா நம்ம கொஞ்சம் பொறுமை வேணும், ஸ்கிப் பண்ணாதீங்க.
இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பார்த்ததை வச்சு காற்புள்ளி எங்கெல்லாம் போடலான்னா, பொருள்கள் எண்ணும் போது அதுக்கு பின்னாடி போடணும். ஒரு எழுவாய் பல வினைமுற்று பெற்று வந்தால் அதுக்கு பின்னாடி காற்புள்ளி வரும். இணை மொழிகள் அடுக்கி வரும்போது வரும். எச்ச சொற்றொடருக்கு பின்னாடி காற்புள்ளி போடணும். ஆதலின், ஆனால், எனினும், அல்லது, ஆகிய என்பன இந்த இணைப்பு சொற்களுக்கு பின்னாடியும் நம்ம காற்புள்ளி போடணும். பெரும் தொடர் வருதுன்னா அந்த தொடருக்கு இடையில வர எழுவாய்க்கு பின்னாடி காற்புள்ளி போடணும். கடிதம் எழுதும்போது பெயர், தெரு, வீட்டு எண் இதுக்கு பின்னாடி காற்புள்ளி போடணும். அவ்வளோதான், சிம்பிள்.
நீங்கள் பார்க்குற இந்த அடையாளத்துக்கு பேர் தான் அரைப்புள்ளி. இரண்டு மாத்திரை அளவு நேரம் நிறுத்தல் வேண்டும். கல்வி கரையில கற்பவர் நாள் சில, மெல்ல நினைக்கின் பிணி பல. நான் இதை படிக்கும்போது ஒரு சின்ன கேப் வந்திருக்கும். அந்த கேப்புக்கு பேர் தான் மாத்திரை. இதுக்கு இரண்டு மாத்திரை அளவுன்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு கருத்தை நம்ம சொல்லும்போது அந்த இடத்துல அரைப்புள்ளி இடணும். அடுத்த பாயிண்ட்டு, காந்தியடிகள் வாய்மையை கடைபிடித்தவர், கொல்லாமையை மேற்கொண்டவர், பிறர்க்கு இன்னா செய்யாதவர். இந்த எடுத்துக்காட்டுல காந்தியடிகள் அப்படின்ற ஒரு எழுவாய், அதுல பல பயனிலைகள் வர்ற இடத்துல எல்லாம் அரைப்புள்ளி வரும். அடுத்த பாயிண்ட், ஊசியை காந்தம் இழுக்கும், உத்தமனை நட்பு இழுக்கும். இந்த எடுத்துக்காட்டு உவமை தொடருக்கு இடையில அரைப்புள்ளி இட்டு எழுதணும்.
இப்போ அரைப்புள்ளி எங்கெல்லாம் வருதுன்னு பார்த்தது, கருத்தை விளக்க வந்த இடத்துல வரும், ஒரு எழுவாயோட பல பயனிலைகள் வரும் இடத்துல வரும், எடுத்துக்காட்டு உவமை தொடருக்கு இடையிலையும் அரைப்புள்ளி போட்டு எழுதணும். இந்த அடையாளத்துக்கு பேர் தான் முக்காற்புள்ளி. மூன்று மாத்திரை நேரம் நிறுத்தல் வேண்டும். அறிஞர் அண்ணா கூறிய உறுதி பொருள்கள் மூன்று. அவை கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்பன. அதாவது இப்போ நம்ம மூன்று உறுதி பொருள்கள்னு தொகுத்து சொல்லிட்டோம், மொத்தமாக சொல்லிட்டோம். அது என்னென்னு பின்னாடி சொல்கிறோம்ல, அந்த மூணு என்னென்னன்ட்டு அந்த இடத்துல முக்காற்புள்ளி வரும். வள்ளுவர் பெருந்தகை இல் வாழ்க்கைக்கு தேவையாக கூறும் அறங்கள் இரண்டு. ஒன்று அன்பு, மற்றொன்று அறம். இதுவும் தொகுத்து கூறியவற்றிற்கு பின்னாடி வர முக்காற்புள்ளி. அடுத்தது முன்னுரை, உடல். உடல்னா ஒன்றும் இல்லை, பொருள்னு தான் அர்த்தம். கட்டுரை எழுதும்போது முன்னுரை பொருள்னு எழுதுவோம் இல்லையா. முடிவுரை. பின்வரும் வினாக்களுக்கு விடை எழுதுக.
இப்படி கட்டுரைக்கு இடையில சிறு சிறு தலைப்புகளுக்கு பின்னாடியும் தொகுத்து கேட்கும் வினாவின் இறுதியிலும் முக்காற்புள்ளி இட்டு எழுதணும். முற்றுப்புள்ளி இது உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். எப்போ நம்ம ஒரு சென்டென்ஸ் எழுதி முடித்தாலும் அதை முடிப்போம். நீ எப்போ முடிக்க போகிறேன்னு கேட்குறீங்க, இருங்க இருங்க இன்னும் கொஞ்சம் இருக்குது. எத்தனை மாத்திரை அளவுன்னு பார்த்தீங்கன்னா நான்கு மாத்திரை அளவு முற்றுப்புள்ளிக்கு. இந்த மாத்திரையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, எது எதுக்கு எத்தனை மாத்திரை அளவுன்றது. எடுத்துக்காட்டு பாருங்க, தமிழ் மொழி ஓர் உயர் தனி செம்மொழி. இந்த வாக்கியம் முடிஞ்சிருச்சு அப்படின்றதுக்கு அடையாளமும் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. அடுத்தது திரு வி கல்யாண சுந்தரனார், திரு க அன்பழகனார்,
அறிஞர் அண்ணா எம்ஏ, கிமு கிபி. இப்படி ஊர் பெயர், தந்தை பெயர் குறுக்கம். தந்தை பெயருடைய முன் எழுத்து மட்டும்தானே நம்ம போட்டுக்கிறோம், அங்கே ஒரு புள்ளி வைப்போம் இல்லையா, அதுதான் தந்தை பெயர் குறுக்கம். பட்ட பெயர் குறுக்கம். அடுத்தது சொற்குறுக்கம். சொற்குறுக்கம்னா கிமு கிபின்னு இருக்குது. கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு பின்னு தான் கிமு கிபி எழுதியிருக்கோம் இல்லையா. இந்த இடத்துலலாம் நம்ம முற்றுப்புள்ளி வைக்கணும்.
அடுத்தது
அடுத்தது முகவரி எழுதணும்னா அதுக்கு இறுதியில் முற்றுப்புள்ளி வைக்கணும். நாங்கள் எழுதணும் அந்த காலத்தில், இப்போ இந்த காலத்தில் இல்லை, உங்களுக்கு மெயில் தான். மெயிலில் கூட கடைசியில் நீங்கள் ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்.
தமிழ் மட்டும் இல்லை, எல்லா லாங்குவேஜ்லேயுமே இந்த நிறுத்தற்குறிகள் இருக்குது. இங்கிலீஷில் பங்க்சுவேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அடுத்தது வினாக்குறி. இதுக்கெல்லாம் ஒரு விளக்கம் கொடுத்தேன்னா நீங்கள் என்னை கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. யாரும் என்னை கேள்வி கேட்குற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன். நான் அந்த மாதிரி டைப் கிடையாது. ஸோ இதோட மாத்திரை அளவு மட்டும் நான்கு மாத்திரை நிறுத்தம் வேண்டும், அதை மட்டும் சொல்லி கொடுத்துட்டேன். அடுத்து உணர்ச்சிக்குறி. இதுக்கும் நான்கு மாத்திரை நிறுத்தம் தான். ஆ, எவ்வளவு அழகு, அந்தோ என்ன கொடுமை, வருக வருக, சீச்சி இதுவும் ஒரு பிழைப்பா, நண்பா இங்கு வா. இப்படி வியப்பு, இரக்கம், மகிழ்ச்சி, இழிவு, விழி. விழினா கூப்பிடு, அழை அப்படின்னு அர்த்தம். நண்பா அப்படின்றோம்ல, அதான் விழி. அந்த சொற்களின் உணர்ச்சிக்கேற்ப ஆச்சரியக்குறியும் கேள்விக்குறியும் நம்ம போட்டுக்கலாம். இந்த அடையாளத்துக்கு பேரு இரட்டை மேற்கோள் குறி. அறத்தால் வருவதே இன்பம் என்று வள்ளுவர் கூறினார். ஓர் இனத்தின் சிறப்பு அவ்வினம் பேசும் மொழியால் அறியலாம் என்று அறிஞர் கூறினார். இப்படி அறிஞர்களுடைய கருத்துக்களையும் புலவர் பொன்மொழிகளையும் மேற்கோளாக நம்ம சொல்லும்போது அந்த கருத்துக்களுக்கு பொன்மொழிகளுக்கு முன்னாடியும் பின்னாடியும் நேர்கூற்று தொடருடைய முன்னும் பின்னும் இரட்டை மேற்கோள் குறி போடணும். இந்த அடையாளத்தை நல்லா பாருங்க. இதுதான் ஒற்றை மேற்கோள் குறி, அது இரட்டை மேற்கோள், இது ஒற்றை மேற்கோள். இது எங்கெல்லாம் வருது? ஆ, இ, உ என்பன சுட்டு எழுத்துக்கள். இது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். கால்கோள், நீர்ப்படை. இப்படி தன்மை சுட்டும் போதும் சிறப்பு நிகழ்ச்சிகளை குறிக்கும் போதும் மேற்கோளுக்கு மேற்கோள் கூறும் போதும் இந்த ஒற்றை மேற்கோள் குறி போடணும். அடுத்தது பிறைக்குறி.
பிராக்கெட்டு இது உங்களுக்கு நல்லா தெரியும். தமிழுக்கு அமுதென்று பெயர். அமுதென்று அப்படின்னா என்னன்னு விளக்கம் கொடுக்கறதுக்காக பிராக்கெட்டில் இனிமைன்னு போட்டிருக்கோம் இல்லையா? அடுத்து ஒன் டூ த்ரீ ஃபோர் இதை வந்து நம்ம பிராக்கெட்டில் கொடுத்துருக்கோம். அதாவது அருஞ்சொல்லை விளக்கும் போதும், ஒரு சொல்லுக்கான பொருளை விளக்கம் கொடுக்கும் போதும், சிறு பிரிவுகளை எண்ணும் போதும் பிறைக்குறி அடைப்புக்குறியை நம்ம போடணும். நாம் இப்போ எங்கே இருக்கோம்? எல்லாரும் சொல்லுங்க, கடைசி பாயிண்ட்ல இருக்கோம். எஸ் டோரா புஜிஸ், நீங்க பார்க்குற இந்த அடையாளத்துக்கு பேரு வரலாற்று குறி.
இதை எங்கெல்லாம் போடலான்னா tamilelakkanam ஐந்து அவையாவன அப்படின்னு ஒன்று எடுத்து சொல்கிறோம் இல்லையா? ஏற்கனவே இருந்த தமிழ் வரலாறு அது, அதை நான் எடுத்து சொல்கிறோம், அங்கே போடணும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அடுத்தது பொறிகள் ஐந்து அவையாவன மெய், வாய், கண், செவி, மூக்கு. அந்த அவையாவனன்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நம்ம வரலாற்றுக்குரிய போடணும். வரலாறை தெரிவிக்கும் போதும் ஒன்றை பற்றி விளக்கம் கொடுக்கும் போதும் வரலாற்றுக்குரிய நம்ம போடணும்.
கிளாஸ் முடிஞ்சிருச்சுப்பா. யாருக்கெல்லாம் புரிஞ்சுது, யாருக்கெல்லாம் போர் அடிச்சதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இலக்கணத்தை ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக கற்றுக்க நம்ம tamilpadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அகப்பொருள் இலக்கணம் யாராவது கஷ்டமாக ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த வீடியோவை போய் பாருங்கள், நான் அங்கேயும் இருப்பேன்.